ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. நீங்கள் இனிமேல் நம்ம கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் எப்போதுமே எல்லா டீட்டெயிலும் உடனே உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ விருப்பம் இருக்கவங்க நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லாஸ் பண்ண மாட்டீங்க. வாங்க வீடியோவில் போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதாவது இந்த வெப்சைட் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸில் எந்த வெப்சைட் இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ், அதாவது முந்நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், நானூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், டெய்லி உங்களுக்கு நூறுரூவா கிடச்சிரும். இல்லை ஆயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், டெய்லி உங்களுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லக்கூடிய வெப்சைட்ஸில் எக்காரணத்தை கொண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் mid term earning website. Mid டேர்ம்னு சொல்கிறத விட இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க, நாளைக்கே கூட க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்ததாக சொல்லக்கூடிய வெப்சைட் இந்த வெப்சைட்டுங்க. இந்த வெப்சைட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக் வெப்சைட் தான். இதுவும் லாங் டேர்ம் ரன் ஆகாது, ஓகேங்களா? முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆனால் தான் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே எடுக்க முடியும். அதுக்கு மேலே வரதான் உங்களுக்கு ப்ராஃபிட், ஓகேங்களா? அதுலேயும் பாதி வந்து டென் பர்சன்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி எடுத்துருவாங்க. அப்போ கிட்டத்தட்ட இருபது நாள் வந்தால் தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே எடுக்க முடியும். இந்த வெப்சைட்டே இருபது நாள் மேலே ரன் ரன் ஆகிறதுக்கு சான்சஸே கிடையாது. மிஞ்சி போனால் பதினஞ்சு நாள் பத்து நாளில் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி வெப்சைட்லையும் எக்காரணத்தை கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு என்ன கொஸ்டின் வந்திருக்கும் அப்படின்னா, அப்போ எந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? முதல் விஷயம் லாங் டேர்ம் earning website. ரெண்டாவது விஷயம் பவர் பேங்க் வெப்சைட், ஓகேங்களா? ஸோ பவர் பேங்க் வெப்சைட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பேமெண்ட் அப்படிங்கிறது வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பவர் பேங்க் வெப்சைட் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஒன்று ஹெச்சிஎல், இன்னொன்று வந்து ஏபிபி. ரெண்டுத்துலேயும் ப்ராப்பரான பேமெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு காலையில் கூட நான் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு பாருங்கள், ஹெச்சிஎல் பேமெண்ட் எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகுதா அப்படின்னு கேட்டிருந்தேன். டென் மெம்பர்ஸும் வந்து எஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் ப்ராப்பராக பேமெண்ட் ரிசீவ் ஆகுது, எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. எனக்கும் ப்ராப்பராக பேமெண்ட் ரிசீவ் ஆகுது. ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா என்னோட லிங்க்கில் என்னோட லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நைன்ட்டி ருபீஸ் போனஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபி வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டும் நல்லாவே ரன் ஆகக்கூடிய வெப்சைட். இந்த வெப்சைட்லையும் பேமெண்ட் அப்படிங்கிற வெரிஃபை பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ விருப்பம் இருக்கவங்க நீங்கள் என்னோட லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்லையும் நைன்ட்டி ருபீஸ் போனஸ் அப்படிங்கிற நான் கொடுத்துட்ருக்கேன். அப்போது பவர் பேங்க் வெப்சைட்டில் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, அதில் லக்கி இல்லை ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக கொண்டு வருவாங்க. அதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்கள் வந்து யோசிக்காமல் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா, ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பேக்கு, நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்தாலே, நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் கிடைக்கும், இல்லை ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு போட்டிருப்பாங்க. டெய்லி அதிகமான இன்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து இருபத்தைந்து நாட்கள் கழித்து தான் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பேக்கு இல்லை தேர்ட்டி டேஸ் பேக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன நினச்சி போடுவீங்க அப்படின்னா டெய்லி இன்கம் வரும், டெய்லி வித்ட்ரா பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு போட்டிருப்பீங்க. ஆனால் கிடையவே கிடையாது. லக்கி இல்லை ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொண்டு வராங்க, அதாவது பவர் பேங்க் வெப்சைட்டில் கொண்டு வராங்க அப்படின்னா நீங்கள் அதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும், எத்தனை நாட்கள் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ இருபத்தஞ்சு நாட்கள் கழித்து தான் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னா வேஸ்ட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாதீங்க, அந்த வெப்சைட் ரன் ஆகாது. ஓகேங்களா? இருபத்தஞ்சு நாட்கள் வரைக்கும் ரன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு கீழே யார் எந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணாலும் சரி என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ போனஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுப்பேன். ஏன்னா பணத்தை வச்சு யாருமே வந்து கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே தெரியாது. ஸோ அதனால் எனக்கு மணி இஷ்யூவே கிடையாது. எனக்கு வந்து ninety nine point nine percent வந்து என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ஒர்த்தான விஷயங்களை கொடுக்கணும். ஸோ அதை தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். விருப்பம் இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.